சிஎஸ்கேவில் இருந்து விடைபெற்றார் ரவீந்திர jadeja. வெளியானது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. jadejaவுக்கு தோனி கொடுத்த கடைசி அட்வைஸ். கண்ணீரில் சிஎஸ்கே ரசிகர்கள். அதாவது இன்றைய தினம் சிஎஸ்கே ரசிகர்கள் எதிர்பாராத முக்கியமான அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. புலி வருது புலி வருது என்று இதுவரை கூறி வந்த நிலையில் இறுதியாக இன்று புலி வந்துவிட்டது. ஆமாங்க, நம்முடைய ரவீந்திர jadeja சிஎஸ்கேவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகிவிட்டார். தற்போது ஐபிஎல் ஃபீவர் என்பது ஐபிஎல் ரசிகர்களிடையே திடீரென அதிகரித்து வருகிறது. அதற்கு காரணம் trade window என்ற நடைமுறை நடைபெற்று வருகிறது. இந்த trade window மூலமாக ஒவ்வொரு ஐபிஎல் அணி வீரர்களையும் மற்ற அணிகளுக்கு கொடுத்துவிட்டு மற்ற அணிகளில் இருக்கும் வீரர்களை தங்கள் அணிக்கு ஒவ்வொரு அணிகளும் கொண்டு வரலாம். இதுதான் இந்த trade window ஆப்ஷன். இப்போது இந்த ஆப்ஷனில் அனைத்து ஐபிஎல் அணிகளும் வீரர்களை பரிமாறிக்கொண்டு வருகிறது. இந்த வரிசையில் மிக முக்கியமான பரிமாற்றம் என்று பார்த்தால் அது ரவீந்திர jadejaவும் சஞ்சு சாம்சனும் தான். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடத்திலிருந்து சிஎஸ்கே அணிக்காக இதுவரை தொடர்ச்சியாக விளையாடி வருகிறார் ரவீந்திர jadeja. சிஎஸ்கே அணியில் இவர் ஒரு வீரர் என்பதை தாண்டி சிஎஸ்கே அணியின் அடையாளமாகவே ரவீந்திர jadeja பார்க்கப்பட்டு வந்தார். இவர் இப்போது ராஜஸ்தான் அணிக்காக விளையாட விண்டோ ட்ரேட் ஆப்ஷன் மூலமாக செல்ல இருக்கிறார். இந்த தகவல் குறித்து சமீப சில நாட்களாகவே நம்பத்தகுந்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்த சமயத்தில் தற்போது அதிகாரப்பூர்வ தகவல் வந்துவிட்டது. அதாவது ரவீந்திர jadeja உறுதியாக ராஜஸ்தான் அணியில் இணைந்துவிட்டார் என்ற தகவல்தான் அது. வரும் மார்ச் மாதம் தொடங்க இருக்கும் ஐபிஎல்லின் சிஎஸ்கே அணியில் jadeja இருக்க மாட்டார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனாக jadeja களமிறங்கப் போகிறார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு தான் வருவதென்றால் கேப்டனாக மட்டும்தான் வருவேன் என்று பிடிவாதமாக கூறி அதன் அடிப்படையிலேயே தற்போது ராஜஸ்தான் அணிக்கு jadeja சென்று இருக்கிறார். இது குறித்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதே சமயம் jadejaவுக்கு பதிலாக ராஜஸ்தான் அணியிலிருந்து சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வர இருக்கிறார். இதுவும் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம்தான். ஏனென்றால் சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையில் எப்போதுமே அதிரடி பேட்ஸ்மேன்கள் ஒத்து வரமாட்டார்கள். பெரும்பாலும் சிஎஸ்கே அணியில் நிதானமான ஆட்டத்தை விளையாடக்கூடியவர்கள்தான் ஒத்து போவார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வருகை தருவது என்பது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பலமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சஞ்சு சாம்சன் வருவதால் சிஎஸ்கே கேப்டன் பதவிக்கு பொறுப்பேற்பாரா என்று பார்த்தால் அதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
ஏனென்றால் சிஎஸ்கே அணிக்கு இனி அடுத்த சில வருடங்களில் நிரந்தர கேப்டனாக இருக்கப் போவது நம்முடைய ருத்ராஜ் கெய்க்வாட் தான். ஆகவே சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வந்தாலும் கூட சிஎஸ்கே அணியில் முக்கிய வீரராக மட்டுமே விளையாடுவாரே தவிர்த்து கேப்டனாக பொறுப்பேற்க மாட்டார். மேலும் ரவீந்திர jadeja சிஎஸ்கே அணியிலிருந்து திடீரென இப்படி விலகுவதற்கு என்ன காரணம் என்ற கேள்விகளும் பலருக்கும் இருந்து வந்தது. அதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால், ரவீந்திர jadeja தனது ஐபிஎல் வாழ்க்கையை தொடங்கும் போது இதே ராஜஸ்தான் அணிக்காகத்தான் தொடங்கினார். ஆகவே இப்போது இவரது ஐபிஎல் காலகட்டம் என்பது இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே முடியும் தருவாயிலும் ராஜஸ்தான் அணிக்காக விளையாடி ஐபிஎல்லிலிருந்து விடைபெற வேண்டும் என்பதுதான் ரவீந்திர jadejaவின் விருப்பமாகவும் இருக்கிறது. அதேபோல தனது கடைசி ஐபிஎல் காலகட்டத்தில் கேப்டனாக விளையாட வேண்டும் என்பதும் jadejaவின் கனவாகும். ஆனால் சிஎஸ்கே அணியில் ஒரு முறை கேப்டனாக பதவியேற்றுவிட்டு இவர் பட்ட பாடு பலருக்கும் தெரியும். சிஎஸ்கே அணியை வழிநடத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாது. ஏனென்றால் அங்கே தோனி என்ற மிகப்பெரிய ஆளுமை இருக்கிறது. ஆகவே சிஎஸ்கே அணியிலிருந்து கேப்டன் பொறுப்பில் நீடித்தாலும் கூட வெற்றி பெற்றால் தோனியின் அறிவுரை என்றும் தோல்வியடைந்தால் jadejaவின் தவறு என்றும் அனைத்து மீடியாக்களும் கூறிவிடுவோம். ஆகவே சிஎஸ்கே அணியில் கேப்டனாக இருந்து தனித்துவத்தை நிரூபிக்கவே முடியாது என்பதை உணர்ந்துதான் தற்போது ராஜஸ்தான் அணிக்கு கேப்டனாக செல்வதற்கு jadeja முடிவெடுத்து விட்டார். மேலும் jadeja சிஎஸ்கே அணியிலிருந்து விலகுகிறார் என்றால் அது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவுதான். அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் முக்கியமான பல வெற்றிகளுக்கு jadeja முழு முதல் காரணமாக இருந்திருக்கிறார். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருட ஐபிஎல்லின் இறுதிப் போட்டியில் கடைசி இரண்டு பந்தில் பத்து ரன்கள் எடுத்து திரளான முறையில் சிஎஸ்கே அணிக்கு வெற்றி கோப்பையை பெற்றுக் கொடுத்தார் jadeja. இந்த ஒரு தருணத்தை எந்த ஒரு சிஎஸ்கே ரசிகனாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் மறக்க முடியாது. ஏனென்றால் அந்த தருணத்தில்தான் தல தோனி கண்ணீர் சிந்திய தருணம். தல தோனியவே கண்ணீர் சிந்த வைத்து ஆனந்த கண்ணீரில் நினைய வைத்த ஒரே நபர் ரவீந்திர jadeja தான். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு வெற்றி மட்டுமே இல்லாமல் jadejaவை பொறுத்தவரையில் நிறைய வெற்றிகளுக்கு சிஎஸ்கே அணிக்கு முக்கிய அங்கமாக இருந்திருக்கிறார். அதுவும் இவர் ராஜஸ்தான் அணியிலிருந்து விலகி ஆரம்ப காலகட்டத்தில் சிஎஸ்கே அணிக்காக விளையாடிய முதல் போட்டியிலேயே, அதுவும் ராஜஸ்தான் அணிக்கு எதிராகவே இவர் விளையாடிய போது இருபத்தொம்போது பந்துகளில் நாற்பத்தெட்டு ரன்கள் எடுத்ததோடு அந்த போட்டியில் பந்து வீச்சில் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். இதுபோக பல போட்டிகளில் நாற்பது ரன்களுக்கும் அதிகமாக எடுத்து அதே சமயம் இரண்டு மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றிய ஒரே சிஎஸ்கே வீரர் என்றால் அது ரவீந்திர jadeja மட்டும்தாங்க.
என்ன ஒன்று, இவர் அவுட்டான பிறகு தோனி களமிறங்குவதால் எப்போதுமே jadejaவின் விக்கெட் என்பதை சிஎஸ்கே ரசிகர்கள் கொண்டாடி விடுவார்கள். இதுதான் jadejaவுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தியது. இது குறித்து இவரே நிறைய பேட்டிகளில் இவரது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் கூட ரசிகர்களை தாண்டி நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதையும் இவர் உணர்ந்திருந்தார். அது மட்டுமில்லாமல் சிஎஸ்கே அணிக்காக இவர் என்ன செய்தாலும் பெரும்பாலான நேரத்தில் சிஎஸ்கே ரசிகர்கள் இவருக்கு நெகட்டிவான விமர்சனங்களைத்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் சமீபத்தில் சிஎஸ்கே கேப்டனாக இவர் பதவியேற்ற போது அந்த சமயத்தில் சிஎஸ்கே அணி நிறைய தோல்விகளை தழுவியதால் தொடரின் பாதியிலேயே கேப்டன் பதவியிலிருந்து விலகி அந்த சீசனிலிருந்தும் விலகிவிட்டார். அந்தளவுக்கு இவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆக இவை அனைத்தையும் மனதில் வைத்து கூட இவர் சிஎஸ்கே அணியிலிருந்து விலகுவதை இப்போது நினைத்திருக்கலாம். ஏனென்றால் சிஎஸ்கே அணிக்காக தான் என்ன செய்தாலும் அதற்கான பாராட்டு தனக்கு கிடைக்கவில்லை என்றும், இதேபோல மற்ற ஏதேனும் ஒரு அணிக்காக செய்திருந்தால் எனக்கு மிகப்பெரிய பாராட்டு கிடைத்திருக்கும் என்றும், அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியில் தோனி இருப்பதும் ஒரு முக்கிய காரணம் என்றும் ரவீந்திர jadeja இதுபோல பல பேட்டிகளில் பல தருணங்களில் பர்சனலாகவே கூறியிருக்கிறார். ஆகவே என்னதான் இப்போது ராஜஸ்தான் அணிக்காக இவர் கேப்டனாக விளையாடுவதற்கு செல்கிறார் என்று சொன்னாலும் கூட சிஎஸ்கே அணி மீது இவருக்கு எப்போதுமே ஒருவித நெருடல் என்பது இருந்து கொண்டேதான் வருகிறது. அதை இவரே அடிக்கடி வெளிப்படுத்தியும் இருக்கிறார். மேலும் ரவீந்திர jadeja சிஎஸ்கே அணியிலிருந்து விலகுவது தெரிந்தவுடன் நம்ம தல தோனி jadejaவுக்கு சில அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார். உனக்கு பிடித்தது போல இரு, உனக்கு பிடித்தது போல விளையாடு, உன்னுடைய முடிவுகளை நீ மட்டுமே எடு, அதற்கான நன்மை தீமைகள் அனைத்திற்கும் நீயே பொறுப்பேற்றுக்கொள். ஒரு அணிக்கு கேப்டனாக பதவியேற்கும் போது, அதுவும் ராஜஸ்தான் அணி போன்ற புதிய அணிக்கு நீ கேப்டனாக பதவியேற்கும் போது சில தடைகள் ஏற்படலாம் என்றும், அதனால் உடனடியாக எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது என்றும், குறைந்தபட்சம் ஒரு சீசன் முழுக்க அந்த அணிக்கு கேப்டனாக இருந்தால்தான் அடுத்த சீசனில் அந்த அணியை எப்படி வழிநடத்தலாம் என்பது தெரியும் என்றும், இதுபோல பல அறிவுரைகளை jadejaவுக்கு தல தோனி வழங்கியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ரவீந்திர jadeja சிஎஸ்கே அணியிலிருந்து விலகியிருப்பது குறித்தும் இதனால் சிஎஸ்கே அணிக்கு பின்னடைவா, அதே போல சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வந்திருப்பது சிஎஸ்கே அணிக்கு முன்னேற்றம் தருமா என்பதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.